வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைனில் நிபந்தனையற்ற ஒரு மாத சண்டை நிறுத்தம் வேண்டும், பிரிட்டிஷ் பிரதமர். கத்தோலிக்க தேவாலயம் உலகின் இருண்ட இரவுகளுக்கு ஒளியூட்டும், போப் லியோ. ஸ்பெயினில் குளோரின் வாயு வெளியேற்றம், ஆயிரக்கணக்கானோர் உள்ளரங்குகளில். ரஷ்யா உக்ரைன் போரில் வடகொரியா பங்கேற்பு நியாயமானது, கிம் ஜோங் உன். ஐரோப்பாவின் வரலாற்று சிறப்புமிக்க பாதுகாப்பு நடவடிக்கை, மக்ரோன். மீனுணவில் தயாரிக்கப்படும் ரோபோக்கள், சுவிஸ் ஆய்வாளர்கள் ஆச்சரிய கண்டுபிடிப்பு. 30 நாள் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்திற்கு தயார், உக்ரைன் நிதியமைச்சர். முடிவுக்கு வரும் போர், புட்டினின் மனமாற்றம், உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தை. இனி விரிவான செய்திகள். உக்ரைனில் நிபந்தனையற்ற ஒரு மாத சண்டை நிறுத்தம் வேண்டும், பிரிட்டிஷ் பிரதமர். பிரிட்டிஷ் பிரதமர் கீர் ஸ்டார்மர் உக்ரைனில் நிபந்தனையற்ற ஒரு மாத சண்டை நிறுத்தம் வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் அதனை ஆதரித்தார். அத்தகைய சண்டை நிறுத்தம் அர்த்தமுள்ள அமைதி பேச்சுக்கு கை கொடுக்கும் என்றார் அவர். ஐரோப்பாவின் பாதுகாப்புக்கும் நிலைத்தன்மைக்கும் உக்ரைனில் அமைதி நீட்டிப்பு முக்கியம் என்று அவர் கூறினார். உக்ரைனுக்கான ஆதரவை வலுப்படுத்த ஐரோப்பிய தலைவர்கள் தலைநகர் கீவ் சென்றுள்ளனர். ஐரோப்பிய தலைவர்கள் மேற்கொண்டு தடைகள் விதிப்பது குறித்து பேசும் நிலையில் ரஷ்ய அரசாங்க பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ரஷ்யாவுக்கு தடைகள் பழகிவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். கத்தோலிக்க தேவாலயம் உலகின் இருண்ட இரவுகளுக்கு ஒளியூட்டும், போப் லியோ. போப் லியோ கத்தோலிக்க தேவாலயம் உலகின் இருண்ட இரவுகளுக்கு ஒளியூட்டும் என்று நம்புவதாக கூறியிருக்கிறார். சிஸ்டைன் தேவாலயத்தில் பேசிய அவர் முதலில் ஆங்கிலத்திலும் பிறகு இத்தாலிய மொழியிலும் பேசினார். கலிபோர்னியாவில் பிறந்த போப் லியோ முதல் அமெரிக்க போப் 1.4 பில்லியன் கத்தோலிக்கர்களின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் அவர் உரையாற்றினார். தலைமை பேராயர்களின் சந்திப்பில் நவீன கத்தோலிக்க வரலாற்றில் ஆக குறைவான நேரத்தில் 26 மணி நேரத்திற்குள் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 132 தலைமை பேராயர்கள் அவரை தேர்ந்தெடுத்தனர். 69 வயது போப் லியோ 2023 தலைமை பேராயர்களின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அது முதல் அவர் ரோமில் வசிக்கிறார். ஸ்பெயினில் குளோரின் வாயு வெளியேற்றம், ஆயிரக்கணக்கானோர் உள்ளரங்குகளில். ஸ்பெயினில் உள்ள தொழில்துறை கிடங்கு ஒன்றில் சனிக்கிழமை தீ மூண்டதை தொடர்ந்து குளோரின் நச்சு வாயு வெளியேறியது. அதனால் பார்சிலோனா நகருக்கு அருகே 1,60,000த்திற்கும் அதிகமானோரை வெளியில் நடமாட வேண்டாம் என்று அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். இந்த சம்பவம் கடற்கரை நகரான விலானோவா ஐலா கெல்ட்ரூவில் நிகழ்ந்தது. அந்த நகரம் பார்சிலோனாவுக்கு தெற்கே அமைந்துள்ளது. நீச்சல் குளத்தை சுத்தம் செய்வதற்கான பொருட்கள் வைக்கப்பட்டிருந்த கிடங்கில் தீ மூண்டதாக அந்த வட்டார தீயணைப்பு பிரிவு தெரிவித்தது.
ஜன்னல்களை மூடிக்கொள்ளுமாறு குடிமை பாதுகாப்பு அதிகாரிகள் மக்களுக்கு உத்தரவிட்டனர். உள்ளூர் நேரப்படி சனிக்கிழமை நண்பகலில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. எனினும் ஆபத்து விளைவிக்கக்கூடிய சில பொருட்கள் காற்றில் எஞ்சியிருக்கும் அபாயம் இருந்ததால் சிறாரும் உடல்நல பிரச்சினைகள் இருப்போரும் தொடர்ந்து உட்புறங்களில் தங்கி இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர். இந்த சம்பவத்தில் உயிர் சேதம் ஏற்பட்டதாக தகவல்கள் இல்லை என்று தீயணைப்பு பிரிவு சனிக்கிழமை அன்று எக்ஸ் தளத்தில் தெரிவித்தது. லித்தியம் மின்கலங்களிலிருந்து தீ மூண்டிருக்கக்கூடும் என சம்பந்தப்பட்ட கிடங்கின் உரிமையாளர் கூறினார். ரஷ்யா உக்ரைன் போரில் வடகொரியா பங்கேற்பு நியாயமானது, Kim Jong Un. Russia Ukraine இடையே நடந்து வரும் போரில் வடகொரிய ஈடுபாடு நியாயமானது என வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் கூறியதாக அந்நாட்டு அரசு ஊடகம் சனிக்கிழமையன்று செய்தி வெளியிட்டது. மேலும் சகோதர நாடு ஒன்றை காக்கும் முயற்சி வடகொரியாவின் சுய அதிகார உரிமைக்கு உட்பட்டது என அவர் கூறியதாக அது தெரிவித்தது. ரஷ்யாவுடன் இணைந்து அந்த போரில் பங்கேற்றது தங்கள் குடியரசின் சுய அதிகார உரிமைக்குள் அடங்கும் என்றும் ரஷ்ய படையுடன் இணைந்து செயல்பட அனைத்து வடகொரிய வீரர்களையும் நாட்டின் மிக உயர்ந்த பிரதிநிதிகளாக தான் கருதுவதாகவும் கிம் கூறினார். ரஷ்யாவுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளில் அமெரிக்கா தொடர்ந்து ஈடுபட்டால் வடகொரியா தனது இராணுவ பலத்தை அமெரிக்காவுக்கு எதிராக பயன்படுத்தவும் தயங்காது என அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை 10,000த்திற்கும் மேற்பட்ட வடகொரிய வீரர்களையும் ஆயுதங்களையும் ரஷ்யாவுக்கு அனுப்பியதாக எந்தவொரு அதிகாரப்பூர்வ தகவலையும் வடகொரியா வெளியிடவில்லை. கிம்மும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் இராணுவ உறவை வளர்ப்பதற்கான உத்தியோகபூர்வ பங்காளித்துவ ஒப்பந்தத்தில் கடந்த ஆண்டு கையெழுத்திட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவின் வரலாற்று சிறப்புமிக்க பாதுகாப்பு நடவடிக்கை மக்ரோன். போலந்து, ஜெர்மனி மற்றும் பிரித்தானிய தலைவர்களுடன் உக்ரைன் சென்றுள்ள இமானுவேல் மக்ரோன் மொஸ்கோவிற்கு அழைப்பினை ஏற்படுத்தி நிபந்தனையற்ற யுத்த நிறுத்தத்தை செய்யுமாறு வலியுறுத்தியுள்ளார். இது உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் எனவும் அறிவித்துள்ளார். இது ஒரு புது யுகம், ஐரோப்பாவின் வலிமையை நிரூபித்துள்ளோம். போலந்து, ஜெர்மனி, பிரான்ஸ், பிரித்தானியா ஆகியவை இணைந்து தற்பொழுது செய்யும் நடவடிக்கை ஐரோப்பாவின் பாதுகாப்பில் ஒரு வரலாற்று தருணம். இது பெரும் சுதந்திரமான தருணம் என அவர் உரையாற்றியுள்ளார். மீனுணவில் தயாரிக்கப்படும் ரோபோக்கள் சுவிஸ் ஆய்வாளர்களின் ஆச்சரிய கண்டுபிடிப்பு. சுவிஸ் ஆய்வாளர்கள் மீன் உணவை கொண்டு சிறிய ரோபோக்களை தயாரித்துள்ளார்கள். லுசானே ஆய்வாளர்கள் குழு ஒன்று இந்த ரோபோக்களை தயாரித்துள்ளது. மீன்கள் உண்ணும் உணவிலிருந்து உருவாக்கப்பட்டுள்ள இந்த ரோபோக்கள் நீர்நிலைகளின் நிலைமை குறித்த தரவுகளை சேகரிப்பதுடன் நீரில் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் மருந்துகளையும் விநியோகிக்கும் பணியையும் செய்கின்றன. 5 சென்டிமீட்டர் நீளமே உடைய இந்த ரோபோக்களுக்குள் மீன் உணவும் படகு போல் இந்த ரோபோக்களை இயக்குவதற்கான ரசாயனங்களும் வைக்கப்பட்டுள்ளன. சிறுவயதில் பிளாஸ்டிக் தட்டுகளிலிருந்து படகு வடிவில் சிறு துண்டுகளை வெட்டி அவற்றின் வால் பகுதியில் ஒரு துண்டு கற்பூரத்தை செருகி அதனை தண்ணீரில் விட்டால் அவை தானாக நகர்வதை பார்த்து ஆச்சரியப்பட்டவர்கள் நம்மில் பலர் இருக்கலாம். அதே போன்ற ஒரு முறையில்தான் இந்த ரோபோக்கள் இயங்குகின்றன. இந்த படகு வடிவிலான ரோபோக்களின் ஒரு பகுதியில் சிறிது பேக்கிங் சோடாவும் சிட்ரிக் அமிலமும் வைக்கப்பட்டிருக்கும். பல நிமிடங்கள் நீந்தும் இந்த ரோபோக்கள் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்ள உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
30 நாள் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்திற்கு தயார் உக்ரைன் நிதியமைச்சர். டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதும் உக்ரைன் ரஷ்யா இடையே 30 நாள் போர் நிறுத்தத்திற்கான பரிந்துரையை வழங்கியது. இதனால் உக்ரைன் ஏற்றுக்கொண்டது. ஆனால் ரஷ்யா ஏற்றுக்கொள்ளவில்லை. கடந்த சில வாரங்களாக அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. இந்த நிலையில் ரஷ்யாவுக்கு போர் நிறுத்தம் அழுத்தத்தை கொடுக்கும் வகையில் பிரான்ஸ், ஜெர்மனி, போலந்து மற்றும் இங்கிலாந்து அதிகாரிகள் உக்ரைன் சென்றுள்ளனர். அவர்கள் உக்ரைன் அதிபரை சந்தித்து பேசினர். அப்போது வருகிற திங்கட்கிழமையிலிருந்து 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு வலியுறுத்தியதாக தெரிகிறது. இதை உக்ரைன் அதிபர் ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக உக்ரைன் நிதியமைச்சர் அந்திரி சிபிஹா ரஷ்யாவையோ முழுமையான நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் மற்றும் அதன் நட்பு நாடுகள் தயாராக உள்ளனர் என தெரிவித்தார். உக்ரைன் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்ட நிலையில் ரஷ்யாவுக்கு மேற்கத்திய நாடுகள் அழுத்தம் கொடுக்கும் என தெரிகிறது. ஆனால் ரஷ்யா போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ளுமா என தெரியவில்லை. இரண்டாம் உலகப் போர் முடிவடைந்து 80 ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில் ரஷ்யா 3 நாள் போர் நிறுத்த அறிவிப்பை வெளியிட்டது. ஆனால் 700க்கும் மேற்பட்ட முறை அதை மீறியதாக உக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. முடிவிற்கு வரும் போர், புட்டினின் மனமாற்றம். உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தை. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உக்ரைனுடன் நேரடி பேச்சு நடத்த அழைப்பு விடுத்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் போர் தொடங்கி சுமார் 3 ஆண்டுகளாகுகிறது. முதல் முறையாக நேரடி பேச்சு நடத்த புட்டின் அழைப்பு விடுத்துள்ளார். வரும் 15ஆம் தேதி ஸ்தான்புல்லில் சந்திக்கலாம் என அவர் கூறியிருக்கிறார். பேச்சுவார்த்தை மூலம் நீடித்த அமைதியை நாடுவதாக புட்டின் கூறினார். புதிய சண்டை நிறுத்த உடன்பாடு எட்டப்படலாம் என்றார் அவர். Ukraine, Britain, France, Germany, Poland ஆகியவை நிபந்தனையற்ற 30 நாள் சண்டை நிறுத்தத்திற்கு ரஷ்யா இணங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளன. இதேவேளை உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கியுடன் கீவில் 4 ஐரோப்பிய தலைவர்கள் இணைந்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை நாளை திங்கட்கிழமை முதல் 30 நாள் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்தை ஏற்க வேண்டும், இல்லையெனில் ரஷ்யா மீது கூடுதல் தடைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று அழுத்தம் கொடுத்துள்ளனர்.